jailer 2 பார்த்துட்டீங்க அவரை?
கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். ஆ.
ஜெயிலரோட பேரம்பா அப்படின்னு சொன்னாலும் ஒரு பயம் ஒன்று வரும்ல.
Rajini sir.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Shivarma Oil Tarum Ayurveda, Parambariyamana KTV True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner SRM Global Hospitals, Kattangulathur.
இந்த அழகான ஒரு ரெண்டு ரோஜாக்கள் வந்துட்டு
திரும்பி அம்மா சொல்லணுமா?
ஆஹா,
ஸ்னேக்.
ஸ்னேக்.
ஊதா கலரு ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஏ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும்.
முத்தா, ஸ்கூலுக்கு போறியா இல்லையா? ஓகேயா?
போகிறேனே.
எப்படி அந்த ஸ்டடீஸும் சினிமாவும் எப்படி அதை ஹேண்டில் பண்ண முடியுது?
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
என்னடா சொல்ற, அப்படியா?
ஆமாம், சீன் முடிச்சுட்டு அங்கே உட்காந்து இது ஹோம்ஒர்க் இருந்தால் அங்கேயே எழுதிடுவேன்.
சீரியஸாவா? அங்கேயே எல்லாமே முடிச்சிருவேன்.
உடுக்கை இழந்தவன் கை போல் அங்கே இடுக்கன் களைவதான் நட்பு. திடீர்னு வருதுடா எனக்கு. ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தருக்கு சொன்னாங்கன்னா மார்க் ஆண்டனி நிறைய உண்டாயிருவானுங்க. அதெல்லாம் தாண்டியாச்சு. நான் 60 சிகரெட் பிடிப்பேன் முந்தி, இப்போ பிடிக்கிறது இல்லை.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்மா. நல்லா படிக்கிறேன், சீக்கிரமாக எழுந்திருக்கிறேன். அப்புறம் நான் பெரியவனாக வர வரைக்கும் நீங்கள் எனக்கு பொம்மை கூட வாங்கி தர வேணாம்.
meiyazhaganல உங்களை நாங்கள் வந்துட்டு பார்க்கும்போது இவ்வளோ நாள் எங்கப்பா போனாங்க? ஆனால் வரும்போது ஒரு கிராமத்து பொண்ணா, ஒரு அழகான ஒரு பொண்ணா, meiyazhaganோட ஒய்ஃபாக வேறு லெவலில் நீங்கள் வந்துட்டு உங்களை கேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்ததுங்க. ஈவன் தமிழில் மட்டும் இல்லை, தெலுங்குல கூட அவ்வளோ ரெஸ்பான்ஸ். ஈவன் now இது டிஆர்பி கூட டிவியில் கூட நல்லா போயிட்டுருக்கு, ஓடிடியில் கூட அப்படியே ட்ரெண்டிங்லேயே இருக்குது அந்த லிஸ்ட்டில், டாப் 10 லிஸ்ட்டில். So very very happy.
Hi Rithvik, எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். க்யூட்ரா நீ. ஆடியோ லான்ச்சில் நீ வந்துட்டு அவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்துட்டு பேசியிருப்பல்ல, அதுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு love you.
Love you too.
Jailer 2 எப்படி இருக்க போகுது? ஏன்னா அதுக்கான நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எப்படி இருக்க போகுது? சும்மா ஒரு லைனில் சொல்லணும்னா உங்கள் ஸ்டைலில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் தான் எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன்.
செம்மையாக இருக்கும், ஃபயராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்துட்டீங்க அவரை?
ஆ
பார்த்தாச்சு, அவ்வளோதான். சூப்பர். சரி, ஓகே. ஆனால் எனக்கு இதெல்லாம் தாண்டி நீ ஸ்கூலுக்கு போறியா இல்லையா? ஓகேயா?
போகிறேனே.
போகிறேண்ணா. அது மேட்ச் பண்ண முடியுதா உன்னால்?
ஆ, முடியுது முடியுது.
ஆ, எப்படி அந்த ஸ்டடீஸும் இந்த சினிமாவும் எப்படி அதை ஹேண்டில் பண்ண முடியுது?
அது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன்.
என்னடா சொல்கிற, அப்படியா?
ஆமாம், சீன் முடிச்சுட்டு அங்கே உட்காந்து இது ஹோம்ஒர்க் இருந்தால் அங்கேயே எழுதிடுவேன்.
சீரியஸாவா? அங்கேயே எல்லாமே முடிச்சிருவேன்.
ஆமாம்.
அப்போது எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல்னா வந்துட்டு சினிமா தான், அதுக்குள்ளே தான் உட்காந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்க. கரெக்டா? சரி, நல்லா நல்லா படிக்கிறீங்களா?
ஆ.
அவ்வளோதான். எதனால meiyazhagan சூஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல, எதனால அது?
Main two reasons வந்து Director sir, Prem sir, Karthi sir.
உங்கள் லைஃப்பில் இருக்கிற ஒரு meiyazhagan அப்படின்னா அது யார்?
ஞாபகம் வரல கரெக்டாக.
ஆனால் வந்து மெய் அழகி அப்படின்னா அது அம்மா தான். ramki சார், ஹாய், எப்படி இருக்கீங்க?
தேங்க்ஸ்பா. How you?
Yes sir, fine sir. எல்லாருக்குமே என்னென்னா, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கணும்பா நம்ம லைஃப்பில், உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, சொன்ன வாக்கை வந்துட்டு காப்பாற்றுற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு கிடைக்கணும்ப்பா அப்படின்ட்டு லக்கி பாஸ்கர் பார்த்ததுலேருந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ சார், நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார், அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்டு லைஃபுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சார்?
அதான் தம்பி, எல்லாருக்கும் தேவை தானே தம்பி. அது ஃப்ரெண்டு நீட் is இன்டீடுமான்ல.
ஆ
அந்த மாதிரி அது 100% எல்லாருக்கும் வந்து முக்கியமான ஒரு விஷயந்தான். அது உடுக்கை இழந்தவன் கை போல் அங்கே இடுக்கன் கை தான் நட்பு. திடீர்னு வருதுடா எனக்கு.
<laughs>
சரி, நல்ல விஷயம் அது. 100% எல்லாருக்குமே தேவை தம்பி. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ ஜெயிச்சவங்களாக இருந்தாலும் தனக்கு ஒரு அருகாமை, ஒரு தோள் தேணும் சாயறதுக்கு, அது நம்புக்கிறது நம்பிக்கைக்கு. இன்றைக்கி எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு தப்பு நினச்சா இதெல்லாம் பிஸ்னஸில் சகஜம் தானப்பா அப்படின்ட்டு ஈஸியாக கடந்துடுறாங்க. இது கிடையாது இது, இல்லையா?
கரெக்ட்.
நம்ம ஜென்யூனாக அதான் சொல்லுவாங்க, நன்றியாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும் வந்து ஜெயிப்பான், அவன் தப்பிக்கவே மாட்டான். ஐ மீன் தப்பிக்கவே முடியாது, அவனுக்கு கடவுள் வந்து அருள் செய்வார். அது மாதிரி அது ரொம்ப முக்கியமானது, நன்றியும் நாணயமும்.
நீங்கள் வந்து இப்போது உள்ளே போகும்போதும் சரி, இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் டுவர்ட்ஸ் you, இல்லை மக்கள் கொடுக்குற அந்த ஆதரவு, எவ்வளோ வருஷங்கள் கழித்து மறுபடியும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்தாலும் வந்துட்டேன்ப்பா, ஒரு பேங்கோட தான்ப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம், நீங்கள் எப்போ வேணால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்கல்ல, எப்படி இருக்குது இந்த லவ்?
என்ன சொல்லணும் அதுக்கு? Thanks தான் சொல்லணும். அந்த ஒரு வார்த்தை தான் இருக்குது. But very very happy really. அது இம்மென்ஸ் லவ்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
இந்த ரீசெண்ட் டைம்லாம் சொல்ல மாட்டேன், இந்த ஒரு படம் வந்துட்டு it has changed my mind set அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஆக்சுவலி வந்து பிஹைண்ட் the கேமராவும் நான் வந்துட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ எப்படி சார் இந்த ஒரு தாட் ப்ராசஸ் அண்ட் இதோட ரிசப்ஷன் இருக்குல்ல, ரிலீஸ் ஆகி மக்கள் கொடுக்குற அந்த ஆதரவு, how's it?
I have not expected this kind of response. I wanted to do something different. So ஒரு கான் ஸ்டோரி மாதிரி I wanted to do. I didn't want to go to an extreme level where I start romanticizing the con or ஒரு glorify பண்ண மாட்டேன். That's what I thought.
Lucky Bhaskar, அது உங்களுக்கு வந்து நிறைய பேர் லவ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, ஜெயிலருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு லவ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்தாங்க கரெக்டாக?
ஆமாம் ஆமாம்,
ஜெயிலரோட பேரம்பா அப்படின்னு சொன்னாலும் ஒரு பயம் ஒன்று வரும்ல, அதே மாதிரி தான் லக்கி பாஸ்கரும் உங்களுக்கு வந்துட்டு சூப்பராக அமைஞ்சதுல்ல, எப்படி இருக்காது?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லக்கி பாஸ்கர் உண்மையிலே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக அமைஞ்சிருச்சு. அப்புறம் எனக்கு தெலுங்குலேயும் எனக்கு லவ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம்.
அண்ட் சார், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு உங்கள் லைஃப்பில் யார் சார்
தம்பி? இது ஒரு ஆளை சொல்லிவிட்டு ஒரு ஆளை வந்து விட முடியாது. நிறையா நம்ம ஒரு சினிமாவில் வர்றோம்னாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பேர் ஹெல்ப்பு, எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, இதெல்லாம் இருந்தால் தான் வந்து ஜெயிக்கவே முடியும்.
இருக்காங்க? கரெக்ட்.
அது மாதிரி நிறையா எனக்கு இது ஆண்டனிஸ்லாம் இருக்காங்க. ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தருக்கு சொன்னாங்கன்னா மார்க் ஆண்டனி நிறைய உண்டாயிருவானுங்க இல்லையா?
நாங்கள் பயங்கரமாக உங்களை வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இருக்குது. ஆனால் இனிமேல் நாங்கள் வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஃபேக்டரும் எங்களுக்கு தோணியிருக்கு. மிஸ் பண்ண மாட்டோம்ல, இனிமே மிஸ் பண்ண மாட்டோம்.
இல்லை இல்லை,
ஓகே, இந்த அழகான ரெண்டு ரோஜாக்களை நீங்கள் வந்துட்டு இரண்டு பேருக்கு நீங்கள் வந்துட்டு சமர்ப்பணம் அப்படின்னா அது யாருக்கு? ஒன்று மேல், ஒன்று ஃபீமேல்.
திரும்பி அம்மா சொல்கிறோமா?
ஆஹா, சரி, ஓகே. ஒன்று ஃபீமேல்னா அது அம்மா.
எங்கே இருக்காங்க அம்மா?
ஓகே, ப்ளீஸ் வாங்க மம்மி.
கூப்பிடலாமா அம்மாவை? மம்மிட்ரா தமிழ்
ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
ஆஹா, எவ்வளோ அழகாக வந்துட்டு பேசுகிறாங்க. எப்படி இருக்கு? How proud, எவ்வளோ இவ்வளோ மக்கள் வந்துட்டு ஆதரவு உங்கள் பொண்ணுக்கு கொடுக்குறாங்க, எப்படி இருக்கு?
Great, super great.
Super great. Okay, so இப்போ உங்கள் பொண்ணு வந்துட்டு உங்களுக்காக ஒரு விஷயம் ஒன்று பண்ண போகிறாங்க, கொடுத்துருங்க.
తీసుకో.
Wow, so sweet. Dulquer சாரும் மீனாட்சி மேமும் உங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட் என்ன கொடுத்தாங்க?
துல்கர் சார் வந்து ரெண்டு பேருமே கிஃப்ட் எனக்கு லவ் தான் கொடுத்தாங்க.
ஆஹா, அப்படியா?
ஆமாம், ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க.
ஓகே, ரொம்ப பிடிக்கும். ஓகே, அதில் நீங்கள் வந்துட்டு ஒரு டைலாக் ஒன்று பேசுவீங்க இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு ஒரு இமோஷனலான ஒரு டைலாக் லாஸ்ட்டில் நீங்கள் வந்துட்டு பேசியிருப்பீங்க, தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்களுக்காக பேச முடியுமா?
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்மா. என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை எப்பயுமே கிண்டல் பண்ணுவாங்க. கார்த்திக்கு எல்லார் பர்த்டேக்கும் வந்துட்டு ஃப்ரீயாக கேக் சாப்பிட்டு போவான். ஆனால் எப்பயுமே பர்த்டே பார்ட்டி தர மாட்டான்னு. ஆனால் இன்னிலேருந்து அவங்க யாரும் என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்க. அருண் ஏண்டா எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சேம் டிஷர்ட் போட்டு வர, உன்கிட்ட வேறு டிஷர்ட்டே இல்லையான்னு சொல்லி சொல்லி காட்டுவான். ஆனால் இன்றைக்கி என்னை இந்த சூட்டில் பார்த்துட்டு ஷாக்காகி போயிட்டாம்மா. இன்னிலேருந்து நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், நல்லா படிக்கிறேன், சீக்கிரமாக எழுந்திருக்கிறேன். அப்புறம் நான் பெரியவனாக வர வரைக்கும் நீங்கள் எனக்கு பொம்மை கூட வாங்கி தர வேணாம்.
ஏய் கியூட்ரா, love you.
Love you too.
Sir, நீங்கள் வந்துட்டு ரீசெண்டாக வாங்கின ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருள்னா என்னது சார்?
ஒரு லேப்டாப் வந்து லேட்டஸ்ட் லேப்டாப், ஆசஸ் லேப்டாப் வாங்கினேன்.
ஏன்டா இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு பொருளை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா வாங்கின அப்புறம்?
நிறைய கதை இதெல்லாம் பாதி இது அமேசானில் வாங்கிட்டு அது அப்படியே வாங்குறப்பையும் அது டெலிவரி ஆனவுடனே அப்படி பிரிக்கிறதுன்னா வைக்கிறதுன்னா கட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு போய் அது பரணிக்கு போய் மேலே போய் அப்புறம் எப்பயாவது ஒரு நாள் ஞாபகம் வரும், ஏதோ ஒன்று வாங்கணும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு போய் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்து அது வாங்கணும் அது எங்கே அப்படின்னு சொல்லி கத்திட்டு கிடப்போம்.
இருக்கா? இருக்கா?
ஞாபகம் இருக்கா? அது எல்லாருக்கும் நடக்கிறது தான் எனக்கும்.
ஒரு ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஆக்டர்ஸ்க்குமே சரி, நம்ம வீட்டுக்கு வரும்போது அம்மாவுக்கு எப்பவுமே வந்துட்டு நம்ம சின்ன குழந்தை தான். பார்த்தீங்களா, சுற்றி போட்டாங்க, அந்த பூவை வச்சே உங்களுக்கு வந்து சுற்றி போட்டாங்க. அண்ட் இந்த ஃப்ளவர் ஒரு ஆக்டருக்கு நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னா, ஆக்டர்
ஆக்டரா?
இப்போ meiyazhaganல பண்ணலை. அதில் கார்த்தி சார் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு பர்ஃபார்மன்ஸ்.
கார்த்தி சாரா?
ஸோ அவருக்கு
ஓகே. meiyazhaganல உங்களுக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆன ஒரு சீன் அப்படின்னா வந்துட்டு என்னது?
ஸ்னேக்.
ஸ்னேக்.
கடைசியில் செல்யூட் பண்ணுவார் இல்லையா?
சல்யூட். ஆமா ஆமா. உங்களுக்கு
அரவிந்த் சார் வந்து பேர் தேடுறதுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே தேடுறதுக்கு அந்த எமோஷன் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே, ஒரு 3 சாக்லேட் தருவேன். ஓகே, அந்த 3 சாக்லேட்டு ஸ்வீட்டான பீப்புளுக்கு ஸ்வீட்டான ஒரு விஷயம் ஒன்று கொடுக்க போகிறீங்க. இது யாருக்கெல்லாம்? ஃபஸ்ட்டு சாக்லேட் யாருக்கு?
டிக்யூ சாருக்கு கொடுப்பேன்.
துல்கர் சாருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அவர் என்ன நல்லா கேர் பண்ணிப்பார்.
Okay, second chocolate
Second chocolate Rajini sir கொடுப்பேன்.
Rajini sir கொடுப்பீங்க.
ஆமாம்.
Okay, third chocolate.
Third chocolate Meenakshi மேம்க்கு.
Super, so cute.
ரெண்டு பேர்.
And உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு லவ்வே கொடுக்குறோம். ஓகேயா?
ம், thank you.
Love you so much, thank you so much.
Thank you.
நல்லா படிங்க, பெரிய ஸ்டாராக ஆகணும்.
Ah,
வாழ்த்துக்கள்.
thank you.
Okay, thank you. Recent addiction என்னது?
அடிக்ஷன்னு ஒன்றும் இல்லை தம்பி, அதெல்லாம் தாண்டியாச்சு. நான் 60 சிகரெட்டு பிடிப்பேன் முந்தி, இப்போ பிடிக்கிறது இல்லை. அதெல்லாம் தாண்டியாச்சு. Simplified life.
Recent addiction of யோர்ஸ்னா என்னது?
இன்ஸ்டாகிராம்.
அப்படியா?
யா, இன்ஸ்டாகிராம் மட்டும்.
சோஷியல் மீடியா தான், இன்ஸ்டாகிராம் மட்டும்தான். ஓகே, இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு வார்த்தை நான் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா அது என்னது?
இந்த ஒரு வார்த்தையா? இல்லை, நான் இப்போ வந்து வீட்டில் கூட மீம் லாங்குவேஜில் பேசுகிறேன், அக்காவுக்கு இரிட்டேட் ஆகிடுவாங்க.
அப்படியா?
ஸோ அதான்
சூப்பர் சார். நீங்க வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ற ஒரு வேர்டுனா என்னது sir?
கடவுள் சொல்லுவேன், லைஃப்னு நிறையா யூஸ் பண்ணுவேன் அடிக்கடி, அது அறியாமல் வரும்.
Okay, super. So thank you so much for coming sir.
இப்போ அருண் பாண்டியன் வந்தார் நம்ம ஃபங்க்ஷனுக்கு. நானும் அவனும் வந்து 40 years friendship.
ஃப்ரெண்ட்ஷிப்பா
ஃபஸ்ட்டு டேலேருந்து நானும் அவனும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். இன்றைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான். 40 years. இணைந்தகைகள்னு ஒரு பெரிய படம், பெரிய ஹிட், இப்போ கூட போட்டு காட்டினாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் தான் value.
எல்லாமே சொத்து, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து.
We value that so much.
Super sir, thank you, thank you so much. ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரடி அப்பன் அப்படின்னு வந்து இருக்கும்ல அந்த பாட்டு. எப்போல்லாம் பாட்டு மட்டும் இல்லை, ரிப்பனை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் தான் வந்து ஞாபகத்துக்கு வரீங்க. ஸோ அந்த ஒரு காம்போ இருக்குல்ல, சிவானா அண்ட் you, பயங்கரமான ஒரு காம்போ. சிவானாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அண்ட் நாங்கள் வந்துட்டு அந்த காம்போ பயங்கரமாக மிஸ் பண்ணுறோம்.
நானும் மிஸ் பண்ணுறேன்.
ஓகே,
யா, ரொம்ப ஸ்வீட்டான பர்சன். ரொம்ப நாளாச்சு பேசி.
ரொம்ப நாளாச்சு. ரீசெண்டாக எப்பயா மீட் பண்ணீங்களா?
இல்லை, மீட் பண்ணல, அதான் சொல்கிறேன்.
ஓகே, ஸோ டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வந்துட்டு ஒன்றா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்துட்டு.
ரீசெண்டாக ஆம்ரன் பார்த்தேன், சூப்பராக இருந்தது.
பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
அவர் சூப்பராக பண்ணார்.
பண்ணாரு. ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த காம்போவில் நாங்கள் வந்துட்டு மறுபடியும் பார்க்கணுன்னு நாங்கள் வந்துட்டு ஆசைப்படுறோம். அண்ட் thank you mummy. சூப்பரா?
சூப்பர், very good.
குட்டா? ஒரு கிஸ் மட்டும் கொடுத்துருங்க உங்கள் பொண்ணுக்கு. முத்தா.
Super, so nice sir. நீங்கள் பயங்கரமான ஒரு விஷயம், எனக்கு இந்த ஒரு காம்ப்ளிமெண்ட் என்னால் மறக்கவே முடியாது, என் லைஃப்பில் இந்த ஒரு விஷயம் என்னால் வந்துட்டு மறக்கவே முடியாது, ஒரு காம்ப்ளிமெண்ட் வந்து மக்கள் கொடுத்தது, இல்லைன்னா வேறு யாராச்சும் கொடுத்ததுன்னா?
முக்கியமானது தம்பி இது. நிறைய பாராட்டுகள் நமக்கு படங்கள் ஓட போகும்போது நிறைய பேர் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இப்போ ரீசெண்டாக வந்து லக்கி பாஸ்கர் வந்து ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் ஃபஸ்ட்டு அந்த படத்தை பார்த்தவர் திருவிக்ரம் சார், எங்கள் ப்ரொடியூசர், டைரக்டர், பெரிய டைரக்டர், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வெரி லவ்லி பர்சன். அவர் அந்த படத்தை பார்த்துட்டு, சார் லக்கி பாஸ்கரில் துல்கருக்கு அப்புறம் உங்களுக்கு தான் நல்ல பேர் வரும். நாங்கள் யாரும் பார்க்கல படத்தை, நான் டப்பிங் தான் பேசியிருந்தேன், எனக்கு தெரியல எப்படி இருக்கும்னு. அவர் வந்து அதை திருப்பி சொல்லிவிட்டு அந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணார், அடுத்து இவருக்கு பெரிய பேர் வரும் அப்படின்றத சொன்னார். அப்புறம் அது ஓகே பாராட்டுறதுன்றது அவ்வளோ அழகாக பண்ணிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு I love you சார்னாரு. அது எனக்கு ரொம்ப காம்ப்ளிமெண்ட்டுன்றதுக்காண்டு ஒரு கனெக்ட் ஆகி ஒரு லவ்லியாக ஒரு அவர் அவ்வளோ பெரிய ஆள் வந்து ஒரு ஃபீல் பண்ணி அவர் சொன்னது தான் எனக்கு பெரிய காம்ப்ளிமெண்ட்.
சொல்கிறது
அது பெரிய அவார்டு எனக்கு.
சார். உங்களுக்கு வந்துட்டு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா வந்துட்டு லக்கி பாஸ்கர் அப்போது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு இவர் கால் பண்ணாருப்பா, it was very shocking அப்படின்னா அது நீங்கள் வந்துட்டு யாரை சொல்லுவீங்க?
ரொம்ப பெரிய, <laughs> yeah, so many people called me, but Chiranjeevi sir, he invited me to his house. He gave me a bouquet and he loved the film. Just like how we are talking, he was mentioning each and every small detail of the film, and he appreciated me a lot. I can never forget that.
Okay. Dulquer sir as a பர்சனாக வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன், ரொம்ப ஜென்யூனான person. One thing you wanna like உரிமையாக நான் எடுத்துக்கிறேன் இவர்கிட்ட இருந்து அப்படின்னா what is that?
I don't know, his style.
Style எடுத்துக்கிறீங்க. ஓகே. அழகான தங்கக்குட்டிக்கு VVD 80 years of legacy in consumer goods வழங்கும் ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்காக. Love you, thank you. VVD வழங்கும் ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு.
ஊதா colour ribbon.
Thank you so much for coming. Thank you, thank you mummy, thank you, thank you, thank you so much. And MCR pure cotton club formals and casual shirts வழங்கும் ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு. Thank you so much.
Great தம்பி, கிரேட் தம்பி.
MCR pure cotton club formals and casual shirts வழங்கும் ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்காக. Thank you, thank you, thank you so much. Wish you all luck and success sir. Thank you.
Behindwoods Gold Hall of Famers title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் MCR Pure Cotton Club formals and casual shirts.
Supported by VVD, 80 years of legacy, Doctor Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay, your trusted pay out partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Powered by Sri Murugan Travel Agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன், இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner SRM Global Hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி SA College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan Sweets and Snacks மற்றும் A to B Veg Restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காப்பி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா பிரியாணி, feel the rich taste of biryani. Women's wear partner Presta Women's Wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Shivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner SRM Global Hospitals, Kattankulathur.